இந்த வயசுல வந்து இந்த மாதிரி பசங்களை என்கரேஜ் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்க இன்னும் 100 பேர் வளரணும். இப்ப bala நல்லா இருந்தா bala மூலியமா எத்தனையோ பசங்க வளருவாங்க. கண்ணு முன்னாடி தெரியுது அவன் பண்றது எல்லாமே. யாருக்கெல்லாம் கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும் ஒரு மனுஷன் நினைக்கிறானோ அவன் கடவுளுக்கு சமானம்னு நினைப்பேன் நான்.
என்னுடைய ரோல் மாடல் Lawrence அண்ணா வந்து இதை ஃபுல்லா எடுத்து பண்ணி கொடுத்ததுக்கு I love you.
Bala வந்து சொல்ற விதமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுல ஒரு சுயநலம் கூட இருக்கு. உனக்கு ஒரு சீக்கிரம் நல்லது நடக்கும் அவ்வளவுதான். ராகவா லாரன்ஸுடைய எல்லா ஒர்க்கு, இந்த ட்ரஸ்ட் விஷயம், மக்களை போய் பார்க்கறது, மக்களுக்கு ஹெல்ப் பண்றது எல்லாத்துலயும் bala இருப்பாங்க.
இப்பொழுது மழையால் பாதிக்கப்பட்ட மக்களும் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் முக்கியமாக ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட வீரர்களுக்கு தன்னுடைய சொந்த செலவில் 1 கோடி ரூபாய் பணத்தை வழங்குகிறவர் நம்ம அண்ணன். அப்படிப்பட்டவரை நம் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் முன்னாள் மாணவர் என்ற முறையில் பெரும் மகிழ்வு தெரிவிக்கிறேன். மேலும் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்து இன்று தன்னுடைய நடிப்பால் விஜய் டிவியில் KPY கலக்கப் போவது யார் என்கிற நிகழ்வில் பங்கு கொண்டு மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக மாறிய திரு சகோதரர் bala அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி.
நிறைய தடங்களை தாண்டி இங்க வந்திருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு மவுண்ட் ரோடு சிக்னல்ல ஷாப்பிங் போற மாதிரி தான் நீங்க வந்தது. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாரும் வந்திருப்பீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்தவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி, நன்றி, நன்றி. ஏன்னா எப்பவுமே இந்த ஸ்கூலுக்கு இது முக்கியம்னு சொல்லிட்டு நீங்க எல்லாம் நின்றுருக்கீங்க பாத்தீங்களா, இதோட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே இல்லை. ரொம்ப நன்றி, love you, thank you so much. ஏன்னா இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீங்க பார்த்துருப்பீங்க நிறைய விஷயம் இங்க இங்கே இது தேவை, அங்க தேவை சொன்னா போய் போய் நான் பண்ணுவேன். ஸோ அப்படி வந்து இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்னோட எய்மே என்னன்னா யார்ட்டையும் ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது, நம்ம கிட்ட இருக்க காசை வச்சு மட்டும் தான் பண்ணணும். அது மட்டும் தான் என்னோட எய்மா இருந்துச்சு. எப்பயுமே என்னோட எய்ம் அதுதான். அப்போ வந்து நான் எல்லாமே என்னுடைய காசை வச்சு நான் பண்ணிட்டு இருக்க சொல்ல திடீர்னு ஒரு விஷயம் வந்துச்சு. இது மாதிரி நான் பண்ண விஷயம் எல்லாமே என்னுடைய காசு தான் நான் பண்ணேன். அது உங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஏன்னா யார்ட்டையும் நம்ம ஒரு ரூபா வாங்கினது கிடையாது. ஏன்னா மத்தவங்க காசு வாங்கி பண்றதுக்கு மத்தவங்க இருக்கலாம், எதுக்கு நம்ம அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட்டு. அப்படி வந்து ஒரு விஷயம் வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஊருக்கு வந்து ஆர்ஓ வாட்டர் சிஸ்டம் வந்து ஃப்ரீயா போட்டு கொடுத்த ஒரு 3 லட்சம் ரூபாய்க்கு. அதை பார்த்துட்டு எனக்கு வந்து நம்ம முன்னாள் மாணவர் சங்கத்திலேருந்து பிரதர் வந்து செல்வகுமார் வந்து கால் பண்ணியிருந்தாரு. கால் பண்ணி, பிரதர் நீங்க வந்து பார்த்தேன் ஒரு ஊருக்கு வந்து சுண்ணாம்பு தண்ணியில கலந்துருக்கு, அதுக்கு வந்து நீங்க ஃபுல்லா அந்த கிராமத்துக்கு இலவசமா வாட்டர் பிரிஃபர் 3 லட்சம் ரூபாய்க்கு போட்டு கொடுத்தீங்க, ரொம்ப நல்ல விஷயம் பிரதர். எங்க ஸ்கூல்லயும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னாரு. என்ன பிரதர் சொல்லி நம்ம வாட்ஸ்அப் பண்றோம் பாருங்கன்னாரு. வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சாரு. நானும் வாட்ஸ்அப்ல வந்து பாக்குறேன், என்ன பிரதர் இப்ப இப்படின்னு சொன்னாரு. அப்புறம் நம்ம ஸ்கூல் வந்து ரொம்ப ஒரு பழமையான ஸ்கூல், நாங்களாம் அங்கதான் படிச்சோம். அது வந்து டாய்லெட் வசதி வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு. பசங்க எல்லாரும் இந்த ஆலமரத்தை சுத்திலாம் வந்து அவசரத்துக்கு எங்க போறது யூரின் அங்க போறாங்க. ஸோ ரொம்பவே கஷ்டமா இருக்கு. பசங்க டாய்லெட் வந்து ஒண்ணுமே இல்லை, அங்க சரியான ஒரு இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரதர் சொன்னாரு. அதே மாதிரி சரி அப்படியே சொல்லி போட்டோஸ் அனுப்புறது, போட்டோஸ் நான் இன்னும் டீட்டெயிலா வாங்கி பார்த்தேன், அந்த மாதிரி தான் இருந்தது. சரி பிரதர், ஓகே பிரதர், நம்ம பண்ணலாம் பிரதர், எவ்வளவு கொட்டேஷன் ஆகும்னு கேட்கும்போது அவர் ஒரு 15 லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒரு கொட்டேஷன் அனுப்பிச்சாரு. நான் பார்த்தேன், இது வந்து எப்படி பிரதர் காங்கிரீட்ல பண்றோமா எப்படி பண்றோம் அப்படின்னு சொன்னேன். காங்கிரீட்ல பண்றோம், நம்ம ஏன் வந்து ஒரு ஷீட்ல பண்ணக்கூடாது, ஷீட்ல ஒரு பால் சீலிங் வச்சு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பட்ஜெட் ஒர்க் அவுட் பண்ணோம். அது ஒரு 8 லட்சம் ரூபாய் கிட்ட வந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லி நான் பண்ண யோசிக்கும் போது என்னன்னா அந்த டைம்ல வந்து என்கிட்ட ஒரு காசு இருந்தா நான் பட்டு செலவு பண்றவங்க எல்லாருக்குமே தெரியும். சமீபத்துல பைக்கா இருக்கட்டும், இது வரைக்கும் ஒரு 5 ambulance கொடுத்தாரு, எல்லாமே நம்ம பட்டு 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 பண்ணிட்டோம். ஸோ அந்த ஆர்ஓ சிஸ்டம் அப்படி பண்ணிட்டு இருக்க சொல்ல திடீர்னு என்ன ஆயிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் காட்டும்போது எனக்கு பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. அவங்க இது பண்ணணும் முடிவு பண்ணணும்னு சொல்லி பண்ணிட்டு இருக்க சொல்ல நான் யோசிச்சேன், என்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா தான் இருந்துச்சு. நம்ம கிட்ட 5 லட்ச ரூபா தான் இருக்கு, பேலன்ஸ் 3 லட்ச ரூபா வேணுமே. அது இல்லாம இது வந்து ஷீட்டா வேற பண்ண போறோம், ஸோ சீக்கிரம் வேற பண்ணோம். அது இல்லாம என்ன ஸ்கூல்ல ஆரம்பிச்சிருவாங்க, இன்னொரு 35 நாள் ஆரம்பிச்சு ஸ்கூல்ல ஆரம்பிச்சா திருப்பி அந்த பசங்க இருக்கிறப்ப இந்த வேலையை பண்ண முடியாது, அவங்க டிஸ்டர்பன்ஸா இருக்குமே பண்ணு சொல்லி யோசிக்கும் போது திடீர்னு எனக்கு ஒரு யோசனை, ஏன்னா வந்து நம்மளுடைய ரோல் மாடல் ஒருத்தர் இருக்காரு, ஸோ அவருக்கு கால் பண்ணுவோம். ஸோ ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஆடியோ லான்ச் வந்து அண்ணன் வந்து எனக்காக, நான் இது வரைக்கும் யார்ட்டையுமே நான் ஒரு வாங்குறது கிடையாது, வாங்க போறது கிடையாது. எனக்கு முத முதல்ல நான் வந்து குழந்தைங்களை படிக்கிறது நான் சொல்லவும் கிடையாது. அண்ணனா தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்து குழந்தைங்க ஃபீஸ் கட்ட கொடுத்தாரு. நான் அதை வச்சு 31 குழந்தைங்களுக்கு வந்து செமஸ்டர் ஃபீஸ் கட்டினேன். சரி ஓகே, சும்மா அண்ணன் கேட்டு பார்ப்போம், ஒரு 3 லட்ச ரூபா அண்ணன் கொடுப்பாருன்னு சொல்லி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அண்ணா நீங்க ஒரு வார்த்தை சொன்னாரு, உனக்காக அண்ணன் நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. சரி அதே மாதிரி நான் அண்ணன் கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணி ஒரு கொஞ்ச நேரத்துல கான்டாக்ட் பண்ணி பேசும்போது, என்னப்பா சொல்லுப்பா, என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது, இல்லைன்னா ஒரு ஹெல்ப் பண்ண. ஹெல்ப்பா என்ன நீ கேட்கிற ஹெல்ப் அப்படின்னாரு. ஆனா இல்லைண்ணே எனக்கு இல்லைண்ணே ஒரு ஹெல்ப் பண்ண அப்படின்னு. என்ன ஹெல்ப் அப்படின்னாரு. இல்லைண்ணே இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் ஒன்று கேள்விப்பட்டேன், இரும்பேட்ல வந்து ஒரு ஸ்கூல் இருக்கு, அங்க அவ்வளவு பசங்க இருக்காங்க, என்னன்னா அவங்க டாய்லெட் வசதி சரியா இல்லாம இருக்குண்ணே, அதான் நான் ஒரு 5 ரூபாய் கிட்ட ரெடி பண்ணிட்டேன், ஒரு பேலன்ஸ் 3 லட்ச ரூபா தான் நான் வந்து அதுக்கு ஷீட் ஆகி போடுவாங்க அப்படின்னு. டேய் ஒரு நிமிஷம் ராஜ், எவ்வளவு செலவாகுது என்னன்னு சொல்றேன் அப்படின்னா, இல்லைன்னா ஒரு 15 லட்ச ரூபாய்க்கு ஆகுதுன்னு நம்ம அது நம்ம கான்ட்ராக்டர் வச்சு பேசி நம்ம பண்ணிக்கலாம், ஆனா நான் அப்ப ஷீட்டு தானே பண்ண போறேன் அப்படின்னு சொன்ன ஒரு 2 செகண்ட் யோசிச்சாரு. அவர் பண்ணலாமா வேணாமா யோசிக்கல, இதை ஷீட்ல பண்ணானா காங்கிரீட்ல பண்ணானா யோசிச்சாரு.
யோசிச்சுட்டு என்கிட்ட சொன்னாரு, டேய் இதை நான் பண்றேன், இது வந்து நான் உன்னை என்கரேஜ் பண்றதுக்காக நான் பண்றேன், அந்த காசை தூக்கி நீ 5 லட்ச ரூபா வச்சிருக்கல, அதை தூக்கி வேற யாருக்காவது ஹெல்ப் பண்ணு, இந்த ஹெல்ப் நானே ஃபுல்லா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னாரு. என்னை பொறுத்தவரை என்னன்னா, நான் வந்து இது வரைக்கும் யார்ட்டையும் காசு வாங்காத கூட சொல்ல மாட்டேன். இப்ப இதை கூட நான் ஹெல்ப்பா கேட்டேன், அதை வந்து ஒரு பாட்டு தான் கேட்டேன். ஆனா உன்கிட்ட இருக்க பாட்டு எடுத்து வேற விஷயத்த பண்ணி இதை ஃபுல்லா நானே பண்ணித்தரேன்னு சொல்லி அண்ணன் இறங்கி பண்ணாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நான் ஆரம்பத்துல வந்து நான் இது ஏன் நான் யார்ட்டையும் காசு வாங்காம பண்றேன்னா, ஸ்டார்டிங்ல வந்து ஒருத்தர்கிட்ட நான் வந்து எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்ட ஒருத்தர் ஃபீஸ்க்காக கேட்டாங்க. அப்ப என்கிட்ட அவர் சம்பாத்தியம் கிடையாது. நான் ஒரு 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 ஆள் தான், ஒரு மிகப்பெரிய ஆள் தான், மிகப்பெரிய ஆள் தான் என்னை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய ஆள். ஸோ அவங்க நான் கேட்கும்போது அவங்க தரேன்னு சொல்லி என்கிட்ட வந்து தரவே இல்லை அந்த அமௌண்ட். ஸோ அதனால நான் வந்து யார்ட்டையும் காசு வாங்கக்கூடாது, நம்ம கிட்ட இருந்தா பண்ணிட்டு அதுக்கப்புறம் நானே என் ஃபீஸை கலெக்ட் பண்ணி கட்டிட்டேன். அப்போ எனக்கு தெரிஞ்சு நான் முத முதல்ல கேட்டு எனக்கு கேட்காம கொடுத்தவர் அவர் தான். இப்ப கூட நான் வந்து ஒரு பாட்டு தான் கேட்டேன், ஒட்டு மொத்தத்தையும் கொடுத்து நீ அதை வேற தூக்கி போட்டு இது நான் ஃபுல்லா பண்றேன், ஓகேவா, இது உனக்கு உன் சர்வீஸ் கிஃப்டா இருக்குன்னு சொல்லி பண்றது அவர் தான். என்னுடைய ரோல் மாடல் லாரன்ஸ் அண்ணன் வந்து இதை ஃபுல்லா எடுத்து பண்ணி கொடுத்ததுக்கு ஏன்னா இருக்கிறது மிகப்பெரிய அவசரம் முதலமைச்சர் அது இப்ப அண்ணன் படத்துல கூட பாத்துருக்கலாம், செல்லாட்டா டாய்லெட் போகும்போது அண்ணன் காமெடி பண்ணிருப்பாரு. ஸோ படத்துல டாய்லெட் காமெடி பண்றத நிஜத்துல ஹீரோ நீ காமெடி பண்றாரு. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அண்ணன் thank you தம்பிக்காக. இந்த தம்பியோட ஆளை வச்சு தம்பி கேட்டதுக்காக நான் முத முதல்ல ஹெல்ப் கேட்டால் நீங்க தானே கேட்கிற ஒரே ஆள் நீங்க மட்டும் தானே, யாருக்கும் நான் கேட்க மாட்டேன். ஸோ நான் அண்ணன் கிட்ட போய் கேட்ட முதல் ஹெல்ப் இதுதான். அந்த முதல் ஹெல்ப்பையும் நீங்க நாம உனக்காக நான் ஃபுல்லாவே பண்றேன்னு சொன்னதுக்கு thank you, நன்றி நன்றி நன்றி. ஸோ எனக்காக.
முதல்ல உங்க எல்லாரையும் இங்க பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்க முகத்துல அந்த சிரிப்பும் உங்களுடைய அன்பும் என்னால அதை ஃபீல் பண்ண முடியுது. இந்த ஊருக்கு வந்து கடவுள் வந்து ஏதோ நல்லது பண்ணணும்னு என்ன அனுப்பி வச்சதுக்கு காரணமா இருந்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. முன்னாள் மாணவர் சங்கம் செல்வ விநாயகமூர்த்தி வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஊர்ல வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு சில டைம்ல நினைப்போம், மறுநாள் போனா நம்ம வீட்டு பிரச்சனை மைண்ட்ல வந்துடும், அதை விட்டுருவோம், நம்ம பண்ண மாட்டோம். பட் அதை நினைச்சு அதுக்கு ஒரு லெட்டர் எழுதி அதை எல்லாருக்கும் அனுப்பி இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணணுன்ற அந்த எண்ணம் வந்து கண்டினியூவா நம்மளுக்கு தோணிக்கிட்டே இருக்குன்னா அது வந்து ஒரு கடவுளுக்கு சமானம்னு சொல்லுவேன். மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுன்னு நினைக்கிறது கடவுளுக்கு சமானம் சொல்லுவேன். கடவுளை நம்ம எதிர்க்க பார்க்க முடியாது. ஸோ யாருக்கெல்லாம் கஷ்டத்தை தீர்த்து வைக்கணும் ஒரு மனுஷன் நினைக்கிறானோ அவன் கடவுளுக்கு சமானம்னு நினைப்பேன் நான். ஸோ அந்த மாதிரி இந்த மாணவர் சங்கம் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.
அதுக்கப்புறம் தம்பி bala, அது எப்படி நான் வந்து இன்ஸ்டாகிராம்ல பார்க்கும்போது குழந்தைங்களை படிக்க வைக்கிறாரு அப்படின்னு தான் பார்த்தேன். நான் வந்து எப்பவும் வந்து ஒரு அமௌண்ட் வந்து யாருக்காவது கொடுத்தேன்னா அவங்க கிட்ட போயிட்டு நான் கணக்கு கேட்பேன். ஏன்னா கரெக்டா பண்றாங்க இல்லையா நம்ம ரீசெக் பண்ணணும். ஒரு பணத்தை வந்து நம்ம ஒரு 10 லட்ச ரூபா கொடுக்குறோம்னா நம்மளும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். அந்த பணத்தை போய் கொடுக்கும்போது மறுபடியும் ரீசெக் பண்ணுவேன், நீ பணம் கொடுத்தியா, அங்க போய் குழந்தைங்களுக்கு சேர்ந்ததா இல்லையா, அந்த குழந்தைங்க வீட்டுக்கு ஆளுங்க அனுப்பி கேட்பேன், உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துச்சா இல்லையா. ஆனா bala கிட்ட பணம் கொடுத்து நான் இது வரைக்கும் ஒருத்தர் கூட செக் பண்ணதே இல்லை. அந்த ஸ்டேஜ்ல நான் 10 லட்ச ரூபா கொடுத்ததுக்கு நீ யாரு கொடுத்த, எங்க போய் பண்ண, எதுவுமே கேட்கல. ஏன்னா கண்ணு முன்னாடி தெரியுது அவன் பண்றது எல்லாமே. ஸோ இந்த வயசுல வந்து இந்த மாதிரி பசங்களை என்கரேஜ் பண்ண வேண்டியது நம்மளுடைய கடமை. ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்க இன்னும் 100 பேர் வளரணும். இப்ப bala நல்லா இருந்தா bala மூலியமா எத்தனையோ பசங்க வளருவாங்க. ஸோ இந்த பாலாவுடைய அந்த எண்ணம் இருக்குல்ல, எப்படி எனக்கு ஒரு நாள் டக்குன்னு ஃபோன் பண்ணாரு, அண்ணே bala பேசுறேண்ணே அப்படின்னு. bala பேசுறேன்னு புரிஞ்சு போச்சு, மீட்டர் விழ போகுது நம்மளுக்கு அப்படின்னு. இல்ல கண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னா, இல்ல கண்ணா அவன் ஸ்டில் அனுப்புற பாருங்கண்ணே அப்படின்னா போல. அந்த ஸ்டில் பார்த்தேன். பார்த்த உடனே அந்த குழந்தைங்க, இந்த ஸ்கூல்ல இருக்கிற குழந்தைங்க பாத்ரூம்லாம் எத்தனை குழந்தைங்க இருக்காங்க, ஆனா பாத்ரூம் ரொம்ப கம்மியா இருக்கு. நானும் சின்ன வயசுல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்கேன். அங்க உள்ள போயிட்டு வரும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அது ஒரே இடத்துல அத்தனை குழந்தைங்க பாத்ரூம் போகும்போது எவ்வளவு நோய்கள் வரும். பிளஸ் லேடிஸ் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த போட்டோ பார்த்த உடனே எனக்கு ஒரு மாதிரி, சரி நீ கிளம்பி வா அப்படின்னு வந்த உடனே சொன்னா போல, அண்ணா நான் ஒரு 5 லட்சம் ரூபாய் ரெடி பண்ணிருக்கேன், ஷீட் எல்லாம் போட்டு எப்படியாவது கட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு. ஷீட்லாம் வேணாங்கண்ணா, காங்கிரீட்டே கட்டுவோம், மனசு கட்டல. அந்த 5 லட்ச ரூபாய் எடுத்து வேற எதுக்காவது ஹெல்ப் பண்ணுங்க, இது முழு பணம் 15 லட்ச ரூபாய் வந்து அதை மொத்தமாக நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இனிமேல் bala பண்ற எல்லா ஹெல்ப்லயும் ராகவா லாரன்ஸ் சொல்ல கூட இருப்பாங்க. ஏன்னா எல்லா இடத்துக்கும் நான் போய் பண்ண முடியாது. இப்ப என்கிட்ட நான் லாஸ்ட் வீக் ரசிகர் மன்றத்தை பார்க்க போனேன், பார்த்தா இவ்வளவு மனு இருந்துச்சு. என்ன நம்ம அரசியல் இருக்க நமக்கு இவ்வளவு மனு கொடுக்குறாங்க. சோ அதே மாதிரி அவருக்கும் இனிமே எனக்கு வர மனு எல்லாம் கொடுக்குறேன், நீ எங்கெல்லாம் ஃப்ரீயா இருக்குன்னு வைக்க போய் பார்க்க போறியா, மனுவோட சேர்ந்து ஒரு பேங்க் ஒருத்தர். ஸோ bala வந்து சொல்ற விதமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுல ஒரு சுயநலம் கூட இருக்காது. அவர் சம்பாரிச்சு அவர் பணத்தை வந்து அது வேற இல்லாம நான் கேட்டிருக்கேன், ஏய் வேற யார்கிட்ட பணம் வாங்கி பண்றியா இல்ல தனியா உன் காசு தான் பண்றியா அப்படின்னு கேட்பேன். நான் விசாரிக்கும் போது எல்லாம் சொல்றாங்க அவர் சொந்த உழைச்ச காசு. இது வரைக்கும் அவர் யார்கிட்டயும் வாங்கினது இல்லை. வாங்கினாலும் ஒரே ஆள் நான் தான். இப்போ செகண்ட் டைம் கொடுக்கணும் நம்ம தான். இனிமே bala ஒரு சைக்கிள் கொடுத்தாலும் பைக் கொடுத்தாலும் ராகவா லாரன்ஸ் பணம் இருக்கும். அதே மாதிரி ராகவா லாரன்ஸுடைய எல்லா ஒர்க்கு, இந்த ட்ரஸ்ட் விஷயம், மக்களை போய் பார்க்கறது, மக்களுக்கு ஹெல்ப் பண்றது எல்லாத்துலயும் bala இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் மனசுல சொல்லணும்னு தோணுது, ஆனா சொல்ல மாட்டேன். ஆனா ஃபியூச்சர்ல செஞ்சு காமிக்கிறேன். உனக்கு ஒரு சீக்கிரம் நல்லது நடக்க போகுது, அவ்வளவுதான். ஸோ சீக்கிரமா இந்த பாத்ரூம் எல்லாம் வந்து திறந்து வச்சுட்டு, மற்றதெல்லாம் திறக்கும் போது சந்தோஷமா இருக்கும், இது எப்படி திறக்கிறதுன்னே தெரியல. பட் சீக்கிரமா இதை வந்து முடிச்சு கொடுத்துட்டு அந்த குழந்தைங்களாம் சந்தோஷமா போயிட்டு வர்றதை பார்த்துட்டு, குழந்தைங்களெல்லாம் ஸ்டில் எடுக்கணும், குழந்தைங்களெல்லாம் நான் பார்க்கணும்னு நினைச்சேன் இங்க வரும்போது. பட் ஏதோ ஒரு காரணத்தால குழந்தைங்களாம் இங்க வரல, ஏதோ ஒரு காரணத்தால நிறைய பேர் இங்க வரல, ஏதோ ஒரு காரணம். அந்த காரணம் என்னன்னு ஏதோ ஏதோ ஏதோன்னு மறைஞ்சு போட்டோம். அந்த ஏதோ நம்ம எடுக்க வேணாம். ஒரு இடத்துல ஒரு நல்லது பண்ணதை வரணும்னா நிறைய ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்கும். அந்த ஏதோலாம் தூரமாவே இருக்கட்டும். நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இங்க வந்திருக்கீங்க. Thank you so much Bala தம்பி, I love you. Thank you so much. எல்லா இதுக்கும் சேர்ந்துக்கணும். சூப்பர். இதுக்காக ஃபேன்ஸு, ஃபேமிலிஸு எல்லாமே, குட்டீஸுங்க எல்லாம் வந்திருக்கீங்க. Thank you, thank you so much. Lawrence இன்னும் thank you. 15 லட்ச ரூபால ஃபர்ஸ்ட் ஒரு 5 லட்ச ரூபா அட்வான்ஸ் ஸ்டார்ட் பண்ண வேலை, அதுக்கப்புறம் மற்ற பேர் வந்து அது கொடுத்துடலாம்.